Hi, welcome to Lakshmi Home. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரங்களோட சமையல் தான். இருந்தாலும் பேச கூச்சப்படுறாங்க. ஸோ சாம்பார் அவங்க எப்படி வைக்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுட்டாங்க. அடுத்தது வந்து வெந்தயம் போட்டுக்கிறாங்க. சொன்ன கூச்சப்படுறாங்க, வேற ஒன்று ஒன்றும் இல்லை, நீயே சொல்லு அப்படின்னாங்க. சரி, அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் சொல்லுவோமே. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. நல்லா அந்த கடுகு வெடிக்கிற சவுண்டு நல்லா கேட்கணும், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது வெந்தயம்,
மேலே தெரிஞ்சு ம் வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயம் போட்டுட்டாங்க. அடுத்தது இன்னைக்கு என்னென்ன காய் நறுக்கி வச்சிருக்கோம்னா, ஒரு நிமிஷம் காய்கறி, கேரட், கொடமிளகா, தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, இதை வச்சு தான் அவங்க வந்து சாம்பார் இன்னைக்கு வந்து மேக் பண்ண போறாங்க. அவங்க முதல்ல என்ன பண்றாருன்னா, கேரட் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. கேரட் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன செய்றாங்கன்னு வாங்க பார்ப்போம். நான் அவங்களுக்கு வாய்ஸ் கொடுன்னேன், அவங்க இல்லை இல்லை நான் வாய்ஸ் கொடுக்கல, எனக்கு நீயே சொல்லு அப்படின்ட்டாங்க. ஆனால் சமையல் இன்னைக்கு என்னமோ அவங்க தான் டேஸ்ட்டு சூப்பராக பண்ணுவாங்க. அடுத்தது உருளைக்கிழங்கையும் எடு எடுத்து போட போகிறாங்க. நல்லா காய் வதங்கினோன்னா அடுத்த காய் உருளைக்கிழங்கு எடுத்து போட போகிறாங்க. அப்புறம் பச்சை மிளகாய். ஒவ்வொருத்தர் கை பக்குவன்றது ரொம்ப டேஸ்டாக இருக்கும்ல. எங்கள் ஹஸ்பண்ட் சமைக்கிற சமையல் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கொடமிளகாய் போட்டுட்டாங்க. அடுத்தது தக்காளி.
ஆ கட் பண்ணிட்டு போடு.
ம் அது கட் பண்ணு கட் பண்ணு. மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் தாங்க நம்ம வீட்டில் எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. வாடை ரொம்ப இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சமையல். அதனால மிஸ்டர் கோல்டு தான். அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டாங்க. அடுத்தது தேவையான அளவு மிளகாப்பொடி, சாம்பார் தூள்.
நான் காலைக்கும் மதியானத்துக்கும் சேர்த்தே சாம்பார் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். காலைல டிஃபனுக்கும் சரி, மதியானத்துக்கும் லஞ்சுக்கும் சரி. அதனால கொஞ்சம் கூடவே வச்சிடலாம். இல்லை அடுத்தது புளியை கரைச்சி வச்சுக்கிறாங்க.
புளி கரைசல்.
நானா
வேற ஒன்றும் இல்லை, என் குட்டி பாப்பா பாட்டு பாடிட்டு இருக்காங்க, அது சைடில் வரும்.
வேறு என்ன
புளியை கரைச்சி எடுத்துட்டு வர வரட்டும். அதுக்குள்ளேயும் பருப்பு தேவையான அளவுக்கு பருப்பு எடுத்து முன்னாடியே ஊற வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா பருப்பு அப்போ சீக்கிரம் நல்லா வேகும்னு சொல்லிட்டு. ஸோ அதோட அவங்க ஆட் பண்ணிக்கிட்டாங்க.
இது என்ன கலரு?
எல்ஜி பெருங்காயம்.
தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா பெருங்காயம் நம்ம சமையல சேர்க்கிறது நமக்கு நல்லது தானே.
பெருங்காயத்தூள் நல்லா தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். நல்லா தொட்டு சாப்பிட்டா.
புளிஜலமும் விட்டுக்கிட்டாங்க. அவங்க டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க, ஆனால் அது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம குக்கரில் வேக வச்சுட்டோம். பருப்பு எல்லாம் போட்டு எல்லாம் வேக வச்சுட்டோம்ல. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரை திறந்துட்டு நமக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை போடணும். தழையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை போட வேண்டிதான். சாம்பார் ரெடி. எப்படி இருக்கு என்னோட ஹஸ்பண்ட் சமைச்ச சாம்பார்? எனக்கு கமெண்ட் போடுங்க. Thank you.